Chapati?
Yeah okay.
2 set chapati சொல்லிருங்க.
ஓகே சார், வேற ஏதாவது வேணுமா?
எங்க இப்போதானேங்க ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பிட்டு சொல்கிறேன்.
சார் பக்கத்தில் ஷூட்டிங் நடக்குது, அதை பார்க்க போகிறேன். அதான்.
எங்க?
பின்னாடி மேடம்.
ஓ ஓகே.
2 ஆம்லெட் மட்டும் கொண்டு வந்துருங்க.
Okay sir. ம்.
Thank you. Good.
Thank you.
அண்ணா என்னங்கண்ணா?
சேஞ்ச் இருக்கா?
இருக்குடா.
ம்.
லேட் ஆயிடுச்சு, ஸ்ட்ரைட்டாக அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஐயோ, ஒன் வாட்டர்.
நோ நோ, சும்மா பார்த்தேன்.
இந்தாங்க சார்.
ஏன்னா உங்க பிறந்த நாளா? Happy birthday.
sir சில்லறை இல்லை, அதான் சாக்லேட்.
எங்க இது சாக்லேட் இல்லைங்க, அல்வா. முதல்ல 1 ரூபா 2 ரூபா சில்லறைக்கு தான் சாக்லேட் கொடுப்பீங்க, இப்போ என்ன 10 ரூபாய்க்கே கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
சார்
நல்ல பிசினஸ் ட்ரிக்குங்க உங்களுது, இழிக்காதீங்க.
ஜீவா.
கிளம்பலாமா? இந்த என்ன சாக்லேட் இது?
ஜீவா ஜீவா, ஷூட்டிங் பார்க்க போலாம் ஜீவா.
ஆ டேய் லேட் ஆயிடுச்சுடா, இப்போ கிளம்பலன்னா மிட் நைட்ல மாட்டிக்குவோம்.
ப்ளீஸ் ப்ளீஸ் 10 minutes.
டேய் வேணாண்டா,
At least 5 minutes, 5 minutes please.
சின்ன பிள்ளையாட்டம். வா போலாம்.
வா வா வா, சாப்பிட்டுட்டே வா.
ஏய் சாக்லேட் சாப்பிட விடுற.
ஏ எங்க பாரு Risha.
ஓகே ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
ஏமா அழகா தானேமா இருக்க? ரெடிமா, கொஞ்சம்
ஒரு நிமிஷம் சார், இதோ.
அங்கிள், அந்த ஆண்டி எப்போ ரெடி ஆவாங்க?
நடிமா.
இப்போ கிளம்பலன்னா மிட் நைட்ல மாட்டிக்குவோம். ஏய் என்னடா இது? காட்டாமே
ஐயோ ஜீவா, என்னாச்சு?
ஹெல்டா. இரு என்னன்னு பாக்குறேன்.
சீக்கிரம் என்னன்னு பாரு.
பஞ்சர்.
இப்ப என்ன பண்றது?
இரு டயர் மாத்திரேன். ஸ்டெப்னி வேற இல்லையா? நல்ல நேரம்டா இது. சரி ஏஜென்சி ஜென்சி உன் ஃபோன்ல நெட்வொர்க் இருக்கா செக் பண்ணு.
ம்.
இதுக்குதான் போய் சீக்கிரமா கிளம்பலான்னு சொன்னேன்.
ஐயோ ஜீவா, நீ செல்போன் ரூம்லயே விட்டுட்ட.
ம் சுத்தம். செல்போன் வேற ஒர்க் செய்யல, கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ஆள் நடமாட்டமே இல்லை, கும் இருட்டு வேற, வேற வழியே இல்லை. இன்னைக்கு நைட் நம்ம வண்டியிலே செட்டில் ஆக வேண்டியதுதான். வா உட்காரு வா.
ம். ஜீவா, எனக்கு பயமா இருக்கு.
ஏ அதான் நான் இருக்கேன்ல,
அதான் எனக்கு பயமே.
பயப்படாத ஜென்சி.
ஜீவா வேண்டாம், உன் முகம் சரியில்லை, உன் பார்வையில ஏதோ திருட்டுத்தனம் தெரியுது.
நானா?
நீ ஏதோ தப்பு பண்ண பாக்குற ஜீவா.
ஏஜென்சி இப்பதான் நம்ம உண்மையாவே தப்பு சரியா பண்ண போறோம்.
வேண்டாம்
வேணும் ஜென்சி.
ஜீவா, கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப தப்பு ஜீவா.
ஜென்சி, கல்யாணத்துக்கு முன்னாடி தான் இதுல சுவாரஸ்யமே. கல்யாணத்துக்கு அப்புறம் இது வெறும் சம்பிரதாயம் தான். எனக்கு ரூல்ஸ் மீறர் தான் பிடிக்கும். திருட்டு மாங்காவுக்கு தான் ருசி அதிகம். இப்போ நான் திருடேன், உன்னை திருட போறேன். I love you Jency, I love you டா.
Jeeva, ஏதோ பாட்டு சத்தம் கேக்குது பாரு.
ஜென்சி,
ஏதோ பாட்டு சத்தம்.
ஊர்ல திருவிழா ஏதோ நடந்துட்டு இருக்கும், விட அத. இங்க நல்லா போயிட்டு இருக்குல்ல.
அப்ப ஆளுங்க இருப்பாங்க, வா போவோம்.
யாழ் நீ இருக்கே இல்ல ஜென்சி.
வா ஜீவா, நீ வா, வா போலாம், வா.
ஜென்சி ப்ளீஸ், ஜென்சி லிசன், ஜென்சி ஜென்சி. அட பாவி, எங்க போற ஜென்சி?
கம்,
டேய் வெயிட்ரா. ஜென்சி
அந்த பக்கம் தான் பாட்டு சத்தம் கேக்குது, வா போலாம்.
ஜென்சி உள்ளே இருக்கலாம்டா, வெளில ஒரே குளிரா இருக்குடா.
அங்க போனா யாராவது இருப்பாங்க, வா.
போலாம் ஜென்சி, உள்ள வா ஜென்சி ப்ளீஸ்டா.
பேசாம வா. என்ன ஜீவா, ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில தியேட்டர் இருக்கு, ஏன் சிரிக்கிற?
பழைய காலத்து தியேட்டர் பா.
ஆ ஜீவா, படம் பார்க்கலாமா?
ஆ, அந்த காலத்தோட டூரிங் டாக்கீஸ் டென்ட் கொட்டா மாதிரி இருக்கும்.
ஜீவா வா
எங்கெல்லாம் போய் படம் பார்க்கலாம்னு சொல்றேன். ஏய் ஜென்சி, நீ என்னடா நீ யோகான் மேட்ரா?
வா. ஜீவா, நான் இது வரைக்கும் இந்த மாதிரி தியேட்டர்லாம் பார்த்ததே இல்ல. நம்ம சென்னையில இந்த மாதிரி தியேட்டர் பார்க்கவே முடியாது. டூரிங் டாக்கீஸ், டென்ட் கொட்டாய், இத பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ் நான் படிச்சிருக்கேன். எனக்கு இந்த மாதிரி தியேட்டர்ல படம் பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு ஜீவா. ஒரு சேஞ்சுக்கு உள்ள வாயேன் ப்ளீஸ்.
அப்படி இல்லடா கண்ணா, நான் சொல்றத கேளு. இந்த தியேட்டர்லாம் உள்ள ரொம்ப அழுக்கா இருக்கும். உள்ள ஏசியே கிடையாது தெரியுமா? அந்த பழைய காலத்தோட ஃபேன் தொங்கிட்டு கிடக்கும், கட கட கடன்னு சத்தம் போட்டுட்டு இருக்கும். ஒரே டிஸ்டர்பிங்கா இருக்கும் தெரியுமா? சவுண்ட் கிளியரா இருக்காது, ஸ்கிரீன் பிரைட்டா இருக்காது. இங்க இந்த பாத்ரூம் வசதி கூட சரியா இருக்காதுடா, ஒரே அன்டைடியா இருக்கும்.
முடிஞ்சிச்சா? இன்னும் ஏதாவது இருக்கா? இத பத்தி இவ்ளோ மைனஸ் சொல்றல்ல, ஒரு பிளஸ் கூடவா தோணல? ஜீவா, என்ன பொறுத்த வரைக்கும் படம் பாக்குறதே ஒரு சந்தோஷமான அனுபவம் தான். அது பாக்குற படத்துலதான் இருக்கே தவிர ஓடுற தியேட்டர்ல இல்ல. ஒருவேளை நான் இந்த ஊர்ல பிறந்திருந்தா நானும் இந்த மாதிரி தியேட்டர்ல தானே படம் பார்த்திருக்கணும். நான் அப்படி நினைச்சுக்கிறேன் இன்னைக்கு.
ஐயோ, எனக்கு இந்த சிம்பிளிசிட்டி தாண்டா உன்ட்ட ரொம்ப பிடிச்சிருக்கு.
போலாமா?
வா வா போலாம்.
ஏய், இடுக்கு முடுக்குல எங்கேயும் மாட்டிக்காத, பார்த்து வா. இந்தாங்கண்ணா. ஓகே. இன்னைக்கு வண்டி பஞ்சர் ஆனது உனக்கு வசதியா போச்சுல்ல?
I'm so excited.
ஓ, சிரிப்பாலே எல்லாத்தையும் சாதிச்சிடுறேன். எப்படி சீட்டிங் எல்லாம் கம்ஃபர்டபுளா? நம்ம சத்யம் தியேட்டர் மாதிரி இருக்கா?
ஹேய், லாரன்ஸ் படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு ஒன்று தெரியுமா? நான் இன்ஸ்டிடியூட் முடிச்சு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண மொதல் படம் இது.
ஓ அப்படியா?
யாரோட டைட்டில் கார்டுக்கு கை தட்டுறது? இது வேறையா?
ஜீவா, என்னாச்சு?
கரண்ட் கட் ஆயிருக்கும். ஒன்று லைன் மாற்றி போடுவாங்க, இல்லாட்டி ஜென்ரேட்டர் ஆன் பண்ணுவாங்க. இன்னொரு 5 நிமிஷத்தில் வந்துடும்.
ஜீவா, உன் போன்ல டார்ச் லைட் ஆன் பண்ணு.
ஏன் இருட்டுனா பயமா இருக்கா?
ஆமா.
இரு ஒரு நிமிஷம். ஓகேவா?
ஓகே ஓகே, கீழே இருக்கா.
தைரியமா இருக்கா? நீயும் பார்த்தல, இங்க ஏதோ இருந்துச்சு தானே? என்ன ஒரே கருகுன மாதிரி ஸ்மெல் அடிக்குது.
ஜீவா,
இவ்வளவு நாளா உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். சிக்கினியா? உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
என்னையவா?
உனக்கு நான் தான்டா எவன்.
யார்?
ஏய், மிட்டாய் கொடுத்துரு, இல்ல காலை கடிச்சு போடுவான்.
கோமதி நீயா?
ஆமா மாமா, கோமதி தான். ஏன் மாமா நீ என்ன இத்தனை நாளா பார்க்கவே வரல? நீ என்னைய பார்க்க வருவன்னு எவ்வளவு நாள் காத்துட்டு இருந்த தெரியுமா? சரி சரி, இப்பதான் நீ வந்துட்டல. பயப்படாத மாமா. ஏன் பயப்படுற? உனக்கு தான் நான் இங்க இருக்கேன்ல, அப்புறம் ஏன் பயப்படுற? ஜீவா மாமா பத்தி உங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவேன்ல, அவர் தான் இவரு. சரி சரி, வா மாமா நம்ம வீட்டுக்கு, சாரி நம்ம தேட்டருக்கு. இனிமேட்டுக்கு நீயும் நானும் இந்த தியேட்டர்ல தான் இருக்க போறோம். வா வா, நவுருங்க நவுருங்க, உட்காரு மாமா. மாமா
இனிமேதான் ஆரம்பமா?
என்ன பாக்குற?
முறுக்கு முறுக்கு அச்சு முறுக்கு முறுக்கு.
ஏ முறுக்கு. என் மாமனுக்கு முறுக்கு கொடு.
வேணாம்.
அம்மா காசு காசு கொடுமா.
மாமா, அச்சு முறுக்குன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, சாப்பிடு.
அது சின்ன வயசுல கோமதி, இப்போ வேணாம்.
ஏன் இப்ப என்னாச்சு?
என்ன இது? ஐயோ கோமதி, இது
சாப்பிடு மாமா.
எனக்கு பசிக்கல.
சாப்பிடுன்றல.
முறுக்கு நல்லா இருக்கு.
போ மாமா, நீ முன்ன மாதிரி இல்ல, இப்ப நீ ரொம்ப மாறிட்ட.
நானு
ம்.
உன் பேர் என்ன கேக்குறல்ல, சொல்லு.
ஜென்சி.
என் பேர் கல்யாண். எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
மாட்டேன்.
அப்ப நான் உன்னை உயிரோட விட மாட்டேன். ஏய்,
இந்த தியேட்டர்ல எல்லாரும் ஒழுக்கமா இருக்கணும். யாராவது சேட்டை பண்ணீங்க தொலைச்சு போன ராஸ்கல். போடா எந்திரிச்சு வெளியே.
இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் நொய் நொயின்ட்டு தானும் படுக்க மாட்டான், தள்ளியும் படுக்க மாட்டான். எப்பதான் நான் கண்ணி கழியணும்.
அவன் ஒரு காம பிசாசு. நீ எதுக்கும் கவலைப்படாத. உனக்கு ஏதாவது இடைஞ்சல் கொடுத்தா எங்கிட்ட சொல்லு. என்ன மீறி இங்க அவன் எதுவும் செய்ய முடியாது. இப்ப நீ எங்களை பார்த்து பயப்படுற. இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ செத்து எங்க லோகத்துக்கு வந்துருவ. அப்புறம் உன்னை பார்த்து எல்லாரும் பயப்படுவாங்க. இது எப்படி இருக்கு? <laughs> இந்த தியேட்டருடைய ரூல்ஸ் என்ன தெரியுமா? இங்க யாரு வேணாலும் வரலாம், ஆனா இங்கிருந்து யாரும் வெளியே போக கூடாது. சுருக்கமா சொல்லணும்னா only incoming not outgoing. அம்பிட்டுட்டேன். இந்த ரூல்ஸை மீற யாரும் எனக்கு பிடிக்காது, மீறவும் விட மாட்டேன்.
பயப்படாதீங்க சார், நான் தான் அழகு சுந்தரம், இந்த தியேட்டரோட ஓனர்.
அடி செருப்பால நாய. தம்பி, இவன் பொய் சொல்றான். இந்த தியேட்டர் ஓனரே நான் தான். என் பேரு ஆறுமுகம். எல்லாரும் என்னைய ஆபரேட்டர் ஆறுமுகம்னு கூப்பிடுவாங்க.
அப்போ ஒரு சொத்து யார் சார் சொந்தம்? பையனுக்கு தானே. அந்த ஆளு கொஞ்சம் உரைக்கிற மாதிரி சொல்லுங்க சார்.
தம்பி, தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு தான் சொந்தம்னு சட்டம் சொல்லுது. ஆனா அப்பா சுய சம்பாத்தியத்துல சம்பாதிச்ச சொத்தை என்ன வேணா செய்யலாம்னு அதே சட்டம் தான் சொல்லுது. இந்த மரமட்டைக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க தம்பி.
ஓஹோ, பாத்தீங்களா சார், லா அண்ட் ஆர்டர்லாம் பேசுறாரு. எல்லாம் என் நேரம். இந்த ஆளுக்கு மகனா அப்ப இருந்தது போன ஜென்மம் சாபம் சார். இந்த தேட்டரை இடிச்சு போட்டு கல்யாண மண்டபம் ஷாப்பிங் மால்னு கட்டலான்னு கேட்டாரா? இல்லையே. அப்படி கட்டியிருந்தா இந்நேரம் பல கோடிகள் அள்ளி இருக்கலாம்ல. எங்க அப்பா ஒரு வேஸ்ட் சார்.
நான் வேஸ்ட் தான்டா. சினிமான என்னன்னு தெரியுமாடா உனக்கு? கலைஞனோட அருமை புரியுமாடா உனக்கு? இப்படி உன்னை ஞான சூன்யமா வளர்த்து வச்சிருக்கேன் பாரு. நான் வேஸ்ட் தான்டா, நான் வேஸ்ட் தான். இந்த தியேட்டருக்கும் எனக்கும் எத்தனை வருஷம் வந்திருக்கும் தெரியுமாடா உனக்கு? டேய், 7 வயசுல இந்த தியேட்டர்ல முறுக்கு வித்தேன்டா. 14 வயசுல பார்க்கிங்ல டிக்கெட் போட்டேன். 21 வயசுல ஆபரேட்டருக்கு அசிஸ்டன்டா சேர்ந்தேன்.
பாரா.
படிப்படியா வளர்ந்து ஆபரேட்டர் ஆகி அப்புறமா அந்த கேண்டீனை விலைக்கு வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா குருவி சேர்த்த மாதிரி பணத்தை சேர்த்து பின்னால இந்த தியேட்டரை விலைக்கு வாங்கினேன்டா. எனக்கும் இந்த தியேட்டருக்கும் மிகப்பெரிய வரலாறு இருக்கு. அது தெரியுமாடா உனக்கு?
ஓ அப்பா, கக்கூஸ் கிளம்ப மறந்துட்டீங்களே.
போட்டனா.
ஓஹோ, அதான் பழசா மறக்காம ஆபரேட்டர் வேலை பாக்குறீங்களோ?
உங்களோட பிளாஷ்பேக் கேட்டு கேட்டு ரெண்டு காதும் புளிச்சு போச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த அருந்து போன ரீலே ஓட்டுறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
வாய முறா தருதல. இந்த தியேட்டர் ஒரு காலத்தை எப்படி ஓஹோன்னு ஓடிச்சு தெரியுமா? அதே மாதிரி ஓஹோன்னு ஓடும்னு நம்பிக்கை இருக்கடா எனக்கு.
நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. அப்பெல்லாம் சினிமா தியேட்டர் அழிக்கிறதுக்கே திருட்டு டிவிடி இருந்துச்சு. ஆனா இப்ப தமிழ் ராக்கர்ஸ் வந்து நம்ம பொழப்பெல்லாம் மண்ணள்ளி போடுறானே.
என்னைக்கு ஒருத்தன் அடுத்தவனுடைய உழைப்பை சுரண்டி பிழைக்கிறானோ அன்னைக்கே அவன் அழிஞ்சிருவான்டா. தியேட்டரே இல்லாம கூட போகலாம், ஆனா சினிமா ஏதோ ஒரு ரூபத்துல வாழ்ந்துட்டு தான்டா இருக்கும். எந்த கொம்பனாலையும் சினிமாவை அழிக்கவே முடியாதுடா. நம்பினவங்களை கலைத்தாய் கைவிட்டதை சரித்திரமே கிடையாதுடா.
இந்த வீம்புக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை சார். இந்த தேட்டர் எரிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஊருக்கே வந்தேன். எங்க அப்பாவோட ஆசையை நிறைவேற்ற கடனை உடனே வாங்கி இந்த தேட்டரை திருப்பி புதுப்பிச்சு கட்டினேன். ஆனா எரிஞ்சு போனதுங்க வெளில போகாம இங்கேயே தங்கிடுச்சுங்க. தேட்டர்ல பேய் இருக்குன்னு எவனும் உள்ளார மாட்டேன்ட்டான். வாங்கின கடன் வட்டி குட்டி போட்டு என் கழுத்தே நெரிச்சிச்சு. அதான் மேலே தூக்கில தொங்கிட்டேன். என்ன சார் பாக்குறீங்க? நம்ம இடம் எப்பவுமே மேலதான். யாராச்சும் புதுசா வந்தா மட்டும் தபக்கடின்னு கீழே குதிச்சு யார் என்னன்னு பார்த்துட்டு குசலம் விசாரிச்சுட்டு கிளம்பிடுவேன். மேல தூக்குல தொங்கி நாக்கு இழுத்துருச்சு. இந்த கிழவன்ட்ட பேசி பேசியே நாக்கு வறண்டு போயிடுச்சு. நான் போய் ஒரு சோடா குடிச்சிட்டு வரேன்.
டேய், அப்பனுக்கு ஒரு பன்னி சோடா வாங்கிட்டு வாடா.
இது ஒண்ணுதான் குறைச்சல். போயா.
சார் சரியா கேட்கல, கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
அம்மா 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 ஏ ஹே அம்மா அம்மா.
சரி சார். ஆ Okay sir.
இவன் ஒருத்தன் கறிக்கட்டே ஆனாலும் எல்ஐசி பாலிசி பிடிக்கிறது விட மாட்டேங்கிறான்.
சார் ஒரே ஒரு பாலிசி போடுங்க சார், உங்க லைஃபுக்கு நான் கேரண்டி.
ஏண்டா உன்னோட வாரண்டியே முடிஞ்சு போயிடுச்சு, நீ எப்படா இன்னொருத்தன் கேரண்டி தருவ? பண்ணி ஃபேலோ, இவனெல்லாம் தியேட்டர்ல வச்சுக்கிட்டு எங்க அப்பா நான் உதைக்கணும்.
சரிங்க சார்.
வணக்கம் சாமியோ.
கும்பிடுற சாமி.
நீங்க தான் கோமதியை கட்டிக்க போறவங்களா?
இந்தாங்க பாசிமணி போட்டு விடுங்க. இப்பவே போட்டுறாதீங்க, நீங்களும் செத்ததுக்கு அப்புறம் அம்மா கழுத்துல போட்டு விடுங்க.
ம்.
இந்தாங்க புடிங்க.
என்ன இது?
ஏமாச்சா ஐயாவை பார்த்தா நம்ம வாத்தியார் எம்ஜிஆர் மாதிரியே அழகா சவப்பா இருக்காரு இல்ல?
ஆ ஆ ஆ ஆ ஆமா புள்ள.
இங்க பாருங்க கோமதி அம்மா, உங்க கண்ணாலத்துக்கு எங்க பாட்டுதான்.
ஆ ஆ
என்ன பாட்டு?
நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்கோ, நல்ல பாட்டு படிக்கும் வானம் பாடிதானுங்கோ. டமக்கடி பாண்டியாலோ டமக்கடி பாங்காயா.
டம்கடி பாண்டியாலோ டிம்கடி பாண்டியாலோ.